சேலம் பெரியார் பல்கலைக்கழக முறைகேடு தொடர்பாக பேராசிரியர்கள் உட்பட 5 பேரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பியூட்டர் அறக்கட்டளை என்ற தனியார் நிறுவனம் தொடங்கி சான்றிதழ்களை வழங்க ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இந்நிறுவனத்தின் தலைவராக பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேல், இயக்குநராக துணைவேந்தர் ஜெகநாதன் ஆகியோர் செயல்பட்டனர். இந்நிலையில் பியூட்டர் அறக்கட்டளையில் முறைகேடு நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வரும் கருப்பூர் காவல்துறையினர் துணைவேந்தர் ஜெகநாதன் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதையடுத்து துணைவேந்தர் ஜெகநாதன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டு நிபந்தனை பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் இந்த முறைகேடு தொடர்பாக பேராசிரியர்கள் ஜெயராமன், சுப்பிரமணிய பாரதி, ஜெயக்குமார், நரேஷ்குமார் மற்றும் தொகுப்பூதிய பணியாளர் தந்தீஸ்வரன் ஆகியோரிடம் கருப்பூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.